அதான் அதாவது இவங்க வந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்ல சொல்றேன்னாக்கா, நீங்க வர பிப்டீன்த் வந்து பொதுக்குழு கூட்டுறாங்க.
ஆ
முடிஞ்ச பிறகு அதோட முடிவுகள் என்னன்னு நீங்க பார்த்துட்டு மறுநாள் நீங்க சூம் மீட்டிங் வைக்கணும்.
ஆ
ஏன்னா அப்போது தெரியும் இவங்க என்ன முடிவு பண்ண போறாங்க அப்படிங்கிறத.
ஆ ஆ
நம்ம உங்க தலைமையிலே வந்து நம்ம பிஜேபி வந்து ஃபுல்லா நம்ம எதுக்குறோம்.
ஆ
இவங்க சொன்ன தேர்தல் செயல் திமுக வந்து சொன்ன செயல்பாடுகள் ஒன்றும் சரி கிடையாது. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா பவர் கட்டு ஃபுல்லாகவும் இருக்கு.
ஆ
அதெல்லாம் கண்டிப்பா என்னோட வேண்டுகோள்னாக்கா பதினஞ்சு பிறகு நீங்க கண்டிப்பா ஜூம் மீட்டிங் கூட்டணும்.
இல்ல, நம்மளது பதினஞ்சாம் தேதியே ஜூம் மீட்டிங் இருக்கு பதினோரு மணிக்கு. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை தானே வருது பதினஞ்சாம் தேதி.
ஆ
அன்னைக்கு நம்ம ஜூம் மீட்டிங் இருக்கு.
ஆமா ஆமா.
அடுத்து பதினெட்டாம் தேதி புதன்கிழமை நம்மளோட ஜூம் மீட்டிங் இருக்கு.
ம்
அதுல அந்த பொதுக்குழுவுல இவங்க என்ன செய்யறாங்க, என்ன முடிவுகள் எடுக்கிறாங்க, இவங்க எல்லாம் உள்ளுக்குள்ள இவங்களுக்கு பங்கு பிரிச்சுக்குவாங்க, அவ்வளவுதான்.
சரிண்ணா. ஆமா.
ஆஹ் நீங்க அதாவது எனக்கு பிரச்சனை இருக்கு, அதனால எனக்கு இந்த பதவி கொடுங்க, நான் என் மேல இந்த ஊழல் வழக்கு வருது, எனக்கு இந்த பதவி கொடுங்க, என்ன காப்பாத்தணும், என் குடும்பத்தை காப்பாத்தணும், இது அதுக்காக எனக்கு இந்த பதவி வேணும், அந்த பதவி பதவி வேணும் என்ன அப்படிங்கிற பங்கு தானே போகுது.
ம் ம்
கட்சியை காப்பாத்தணும், தொண்டர்களை அரவணைக்கணுங்கிற எண்ணங்கள் இல்லையே.
இல்ல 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 அது கிடையாது. அவங்கள இன்னைக்கு வரைக்கும் இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள அவங்களை காப்பாத்திக்கணும். அடுத்து நம்ம வந்துருவோங்கிற நம்பிக்கையில இருக்கிறாங்க.
ஆமா
வந்த பிறகு நம்ம பாத்துக்கலாம் அப்படிங்கிறத இப்போதைக்கு அவங்க எல்லாருமே கோப்பா இருந்து அவங்க பக்கம் சாயிறாங்க எல்லாருமே.
ஆஹ்
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்க தான் தைரியமா போல்டா எடுத்துட்டு இருக்கீங்க. ஏன்னா உங்கள்கிட்ட பயம் கிடையாது.
ஆமா. இப்ப நேத்து நேத்து கூட நம்ம விழா வாரியா பட்டியல் போட்டு சொன்னோம்ல, ஸ்டாலின் பேசுனதுல இந்த இதெல்லாம் தப்பு அப்படிங்கிறத பட்டியலிட்டு சொன்னோம்.
கண்டிப்பா.
அதே மாதிரி கவர்னர் வந்து அந்த என்ன பாப்புலர் பிராண்ட் ஆஃப் இந்தியா அதை பத்தி அவர் கவர்னர் வந்து பொது வெளியில பேசக்கூடாது, அவர் உள்துறைக்கு ரிப்போர்ட் அனுப்பலாம், தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு ரிப்போர்ட் கேட்கலாம், ஆனா பொது வெளியில வந்து அவர் அரசியல்வாதி மாதிரி பேசுறது தப்பு அப்படிங்கிறதையும் நம்ம தானே சொன்னோம்.
ம் ம்
இவங்க யாரும் பேசலையே.
கண்டிப்பா நம்ம தானே ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம எடுத்து போல்டா பேசிட்டு இருக்கோம். பாக்கி யாரும் பேச மாட்டாங்களே, பேச வேண்டியவங்க பேச மாட்டாங்க.
ஆமா, நம்ம செய்வோம், அவ்வளவுதானே. அடுத்தவங்களை பத்தி என்ன,
நான் அதுக்காக தான் நான் உங்களை வந்து இருபத்தி மூணுலேயே நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்றது உங்களை.
சரி நம்ம பண்ணுவோம்.
சார் நீங்க நீங்க தலை போட்டிருந்தீங்க, அதாவது ஆளுநர் எல்லை மீறுகிறாருன்னு.
ஆஹ் ஆஹ்
ஆளுநர் எப்பயும் எல்லை மீறிட்டார் சார். தமிழ்நாட்டுல இபிஎஸ் ஓபிஎஸ் இருக்கையில எல்லை மீறிட்டார் அவரு.
ஆஹ்
முன்னால் இருந்த ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் வந்து தூத்துக்குடி திருச்செந்தூர்லாம் போய் ஆய்வே நடத்தின பற்றி அதெல்லாம் நம்ம கேட்க வேண்டாம். இவங்கெல்லாம் ஆளுநரை வந்து எல்லைக்கு கொண்டு வந்துட்டாங்க. இதே அம்மா முதலமைச்சரா இருக்கையில ஆளுநர் ரோசையா இருந்தாரு.
ம்
ஆளுநர்னா யாருன்னு தெரியாம இருந்த தமிழ்நாடு இது. இன்னைக்கு ஆளுநர் தான் அவ்வளவு பெரிய பாப்புலர் ஆயிட்டாரு தமிழ்நாட்டுல சார்.
ம் ம்
அதுக்கெல்லாம் என்ன காரணம் யாரு? இவங்கதான், நம்ம எடப்பாடியன் கம்பெனி தான்.
ம்
அது ஒரு பக்கம் இருந்துட்டு போகுது சார். நீங்க இன்னைக்கு நிறைய பேர் பேசணும் கூட நான் கேட்டுட்டு இருந்தேன்.
ம்
ஒன் சைடுல இருந்து சொல்றாங்க ஒற்றை தலைமை நம்ம கொண்டு போகணும்னு. நீங்க நீங்க சொல்ற மாதிரி ஒற்றை தலைமை கொண்டு போகணும்டா. இன்னைக்கு கொஞ்சம் பேர்த்த நம்ம எல்லா மீட்டிங்லயும் சேர்த்து சேர்த்து கருத்துக்கள் நிறைய சொல்றாங்க. இந்த கருத்தை சொல்றதோட நம்ம இப்படி போயிட முடியாது சார். இதுக்குன்னு ஒரு இது ஒரு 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 தொகுதியில ஒரு ஒரு இடத்துல ஒரு கூட்டம் போட்டு சொன்னா தான் தெரியும். அது ஒரு தொகுதிக்கு ஒரு கூட்டத்தை போட்டாங்களாக்க ஒரு பத்து பேர் சொன்னா கூட போதும். எப்ப அந்த அதிமுகவை நம்ம வலிமையான இடத்த கொண்டு போன, ஒற்றை தலைமை கொண்டு போன, ரொம்ப நாளுக்கு நாள் கம்மி பண்ணி தான் போயிட்டு இருக்கு. நேத்து நேத்து நான் சட்டசபையில அங்க இருந்து எதிர்ப்பு தெரிவிக்க இல்லாம அறுபது எம்எல்ஏ வந்து வெளியே நின்று பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு எடப்பாடி வந்து. என்ன சொல்றாரு, அம்மா அம்மா உணவு அதான் அதுக்கேத்த மாதிரி அம்மா சுகாதார அமைச்சர் நல்ல வாய்ஸ் எடுத்து கொடுத்து சொன்னாரு. எதை எடுத்தாலும் அம்மா உணவு அம்மா உப்பு எல்லாம் வச்சிருக்கேன் சார். ஏன்னா இவங்க அங்க கரெக்டா வந்துட்டு அவர் பேச மாட்டாரு அமைச்சர் உள்ள இருக்கவரு சுகாதார அமைச்சர். இவங்க வெளியே வந்தப்பட்டு அப்புறம் அவர் அவர் விஷயத்தை தான் பேசுவாரு சட்டசபையிலேயே. அங்க எதிர்ப்பு திறமைக்கு வெளியே வந்துடுறாங்க. ஏன்டா இவங்க கிட்ட வந்து எதுக்குற திறமையும் கிடையாது. நம்ம எல்லாம் நியூஸ்ல எல்லாம் பாத்துட்டு தான் இருக்கோம் அன்றாட நியூஸ்ல. அதனால சார் நம்ம இப்ப ஒரு மூணு நபருக்கு முன்னாடி கூட ஒரு பேசுனாங்க, ஏதோ அவங்க என்னமோ சொன்னாரு, ஏதோ இந்த பெங்களூர்ல வேலை பாக்குறேன் சார், இந்த மாதிரி டிஎம்கே வந்து அவங்க அவங்க இது வந்து இது இயற்கையாவே சார் அரசியல் வந்தாவே எது ஆளுங்கட்சியா இருக்கோ அவங்களுக்கு தான் ஆதிக்க செலுத்த பாப்பாங்க. ஏண்டா அது வந்து தலைமைக்கு ஆளுங்கட்சியா இருந்தா அங்க உள்ளவங்க டிஎம்கேவா இருந்தாலும் ஏடிஎம்கே இருந்தாலும் அவங்க அவங்க ஆதிக்கத்தை செலுத்திதான் பாப்பாங்க. ஏன்டா தலைமைக்கு தெரியாது கீழே நடக்கிறது. இப்பதான் இப்ப நம்ம தலைமை சரியில்லை போய் தான் கரெக்ட் கரெக்டா யூபிசி பேசு என்னன்னே போறாங்க. இந்த போய் தானே சார் தெரியுதுங்க கீழே எல்லாத்துக்கும். அதனால அவர் ஸ்டாலின் இருக்காருன்னா முதலமைச்சர்னா அவருக்கு தெரியாது, அவர் தலைமை விட்டு கொண்டு போக மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு அவர் முதலமைச்சரா இருக்காரு. இதெல்லாம் இயற்கை நடக்கிறதா, இதெல்லாம் சரி கட்டணும்டா, வலுவான நம்ம எதிர்கட்சியா உட்காரணும்டா. நம்ம பழையபடிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எம்எல்ஏ எலெக்ஷன் தட்டி இப்ப இருந்தே ஒருங்கிணைச்சு போய் அதுல வெற்றி பெற்று இது பண்ணா தான் சார் பழையபடிக்கு அந்த நிலைமைக்கு நம்ம போக முடியும். இல்லைன்னா இப்படியே அங்கிட்டு பாதி இங்கிட்டு பாதி ஓடிட்டே தான் இருக்கேன். இன்னைக்கு ஆளுநர் வந்துட்டாரு, நாளைக்கு பிரதமரே வந்து தமிழ்நாட்டுல நான் தான் சொல்ற அளவுக்கு வந்துருவாரு. நீங்க சொல்ற மாதிரி பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுல நாங்க சொல்றதே நடக்குன்ற அளவுக்கு வந்துருவாங்க சார் கூடிய சீக்கிரத்துல. இதெல்லாம் நம்ம சரி கட்டணும்டா.
திமுக ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. நேற்று சட்டசபையில நேற்று சட்ட சட்டசபையில வந்து அறுபது முதல் எழுபது சதவீத வாக்கு நிறைவேற்றிருந்தாங்க. சொல்றது ஃபுல்லா பொய், ஸ்டாலின் சொல்றது ஃபுல்லா பொய். அதுக்கப்புறம் வந்து எடப்பாடி வந்து சட்டசபையில எதிர்த்து கேள்விக்கு பயப்படுறாங்க. தன்னோட பயத்துல ஊழல் வழக்கு எல்லாம் இருக்கு, எதிர்த்து கேள்விக்கு பயப்படுறாங்க. தலைமை சரியில்லை. அதுக்கப்புறம் வந்து ஓபிஎஸ் வந்து நேற்று தஞ்சாவூர் போனாங்க. தஞ்சாவூர் போனா அந்த நிவாரண தொகை நிவாரண உதவி தொகை கொடுத்தாங்க, இருபத்தஞ்சாயிரம் பதினேழாயிரம்னு.
ஒரு தானே ஆதரவு சொல்லிட்டு வந்தாங்க. நேற்று ஒண்ணு பேசுனீங்க, கார்த்திக் நியூஸ் எயிட்டீன், நீங்க நேற்று நீங்க பேசுனீங்க, அதை கேட்டுதான் இருந்தேன். கடைசியில முடிக்க போற நேரத்துல நீங்க கேள்வி கேட்டீங்க, அது அந்த எபிசோட முடிஞ்சிருச்சு.
ஆமா
ஆமா, கேள்வி உங்களை உங்களுக்கு கேள்வி கேட்க பயப்படுறாங்க அந்த அந்த டிவிக்காரவங்க.
ஆமா
ஆமா, இதான் என்னோட கருத்து.
சரி சரி, பேசுவோம்.
எல்லை மீறுகிறாரா ஆளுநர்னு கேட்டிருக்கிறீங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு பாப்புலர் ஃப்ரண்ட்டுங்கிற அந்த இயக்கம் ஆபத்தானது அப்படின்னு கவர்னர் சொல்லியிருக்காரு. இது வந்து இவருடைய வேலை கிடையாது. உண்மையிலேயே அது வந்து ஆபத்தான இயக்கம்னா அரசுக்கு அறிக்கை கேட்கலாம், அல்லது நடவடிக்கை எடுக்க சொல்லி சொல்லலாம். இதை தான் சொல்லணும். நம்ம இப்ப என் போன்ற ஆட்கள் பவர்ல இல்லாதனால கருத்து சொல்றோம். இதே வேலையை கவர்னரும் செஞ்சா நானும் அவரும் ஒண்ணுங்கிற மாதிரி ஆகி போயிடுது. பொதுவா எல்லாரும் நினைக்கிறது என்னன்னா, கலவரத்தை தூண்ட இது போன்று பேசுகிறார்களா, ஆர் எஸ் எஸ் பின்னணியிலிருந்து வந்தவர் இந்த கவர்னர் என்றெல்லாம் பேச்சு இருக்கு. ஐபிஎஸ் அதிகாரி வேற, ஐபியில எல்லாம் முக்கிய பொறுப்புல இருந்ததுனால அவரை வைத்து தமிழகத்துல ஒரு சூழ்நிலை பிஜேபி தனக்கு சாதகமான சூழ்நிலையை மாற்ற பார்க்கிறது என்றுதான் எல்லாரும் பேசுறாங்க. அதற்கான காய் நகர்கள் தான் அங்க கவர்னர் போறதுனால அவர் எல்லை மீறி தான் போய் கொண்டிருக்கிறார். அது ஒண்ணு கருத்து. இபிஎஸ் ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் அவங்க எதிர்கட்சியெல்லாம் செயல்படல. அடிக்கடி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி அவங்கள காப்பாத்திக்கிறதுக்கே அவங்களுக்கு நேரம் சரியா இருக்கு. அவங்களால கட்சியை காப்பாற்ற முடியல. அவங்கள காப்பாத்திக்கவே இந்த ஐந்து ஆண்டுகள் ஐம்பது ஆண்டுகள் ஆனாலும் போதாது. அதனால அவங்க வந்து எதிர்கட்சியாக செயல்படவில்லை. எதிர்கட்சியா ஆனா இருந்துகிட்டு இருக்கிறாங்க. எதிர்கட்சின்னு சொல்லிக்கலாம், அவ்வளவுதான். ஆனா சிறப்பாக அவர் செயல்படவில்லை என்பதுதான் கருத்து.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம் வணக்கம், பேசுங்க.
அதாங்கண்ணா, இந்த ஓராண்டு திமுக ஆட்சி வந்துட்டு ரொம்ப ஒரு விளம்பரத்திலேயே கொண்டுட்டு போயிட்டாங்கண்ணா. உங்களோட கருத்துங்கண்ணா?
அதான் நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். அதாவது பல திட்டங்கள் பாத்தீங்கன்னா அம்மா காலத்துல அந்த நாலு லட்சம் பேர்த்துக்கு சைக்கிள் கொடுத்தது.
ஆமா, இந்த இந்த செக்கிங் வேலை இவர் பார்த்துட்டு இருக்காரு, பஸ்ல போய் ஏறி செக் பண்றது. அடுத்தது ஒரு ஃபயர் சர்வீஸ் ஸ்டேஷன்ல ஆபீஸ்ல போய் ஒரு சாதாரண அதிகாரிகிட்ட போயிட்டு ஒரு இன்ஸ்பெக்ஷன் பண்றது, இதெல்லாம் தான் சாதனைன்ட்டு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. இல்ல ஒரு சில நரிக்குற குழந்தைகிட்ட போயிட்டு இவர் வந்து எம்ஜிஆர் மாதிரி ஆகணும்னு நினைக்கிறாருங்கன்னா, பட் எந்த காலத்திலயும் இவர் எம்ஜிஆர் ஆகிறதுக்கு ஸ்டாலின் வாய்ப்பே இல்லை.
ம்
ஏன்னா நாடகம் தான் போடுறாருங்க. இந்த பிரசாந்த் கிஷோர் என்ன கொடுத்தாரோ அந்த விளம்பரத்துல தான் வந்துட்டு இவரோட ஆட்சி, இந்த ஒரு வருஷம் ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது. ஒரு சிறப்புமே இல்லைங்கண்ணா.
ம்
சொல்ற மாதிரி தொழில்துறை எல்லாம் நாசமா போய் கிடக்குதுங்க, எதையுமே கண்டுக்கிறது இல்லை.
ஆ
ஊழல் வந்துட்டு நவீனமான ஊழலை வந்துட்டு நான் நவீனமா செஞ்சிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனா பார்த்தா நல்ல ஒரு மாதிரி நடிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கிறாருங்கண்ணா.
ம்
மக்களுக்கு ஒரு இந்த திமுக ஆட்சி ஒரு ஏமாற்றத்தை தான் கொடுக்குதுங்கண்ணா.
ம்
அதனால இனி வந்துட்டு சிறப்பா இருக்குன்னு சொல்ல முடியாதுங்க. அடுத்து வந்துட்டு இவங்களுக்கு ஒரு சரியான ஒரு எதிரணி உருவாகணுங்கண்ணா. ஒரு தலைவர் காலத்துல இருந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு அமைப்பை வந்து எடுத்துட்டு போகணுங்கண்ணா, வேற வழியே இல்லை. இல்லைன்னா இவங்க அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி இவங்களே தான் நீடிப்பாங்கண்ணா, அதுக்கு வேற வழியே இல்லாம போயிடும்.
ம். ஆ.
அதுக்கு வந்துட்டு நல்ல கட்டமைப்பு நல்லா உருவாக்கணுங்கண்ணா. இருக்கிறது எல்லாம் இந்த இந்த அதிமுகவில் இருக்கிற இவங்களை எல்லாம் கழிச்சுட்டு ஒரு நல்ல ஒரு புதிய அமைப்பு வேகமா உருவானா தான் இன்னொரு இருக்கக்கூடிய இன்னொரு நாலு வருஷத்துல கட்டமைப்பு உருவாக்க முடியுங்கண்ணா.
ம்.
அதுக்கு வந்துட்டு நல்ல ஒரு சிரம பண்ணணும். நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க, புரியுது.
ம். ம்.
பாக்கலாங்கண்ணா. எதிர்காலம் நிச்சயமா ஒரு நல்ல நிதா நல்ல ஒரு தலைவரோட ஆசீர்வாதத்துல நல்ல விதமா அமையுங்கண்ணா.
இபிஎஸ் ஓபிஎஸ் எப்படி செயல்படுறாங்கன்னு நினைக்கிறீங்க எதிர்கட்சி?
அதெல்லாம் இப்ப ஒண்ணுமே இல்லை, சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. அவங்க எல்லாம் வேல்யூலெஸ் பர்சன், அவங்களுக்கு ஒரு இமேஜே இல்லைங்கண்ணா.
ஆ.
இவர் வந்துட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் கஷ்டப்பட்டு இலங்கையில இங்க இருக்கிற கட்சியில இருக்கிற கட்சிக்காரனுக்கு அந்த நிதி ஒதுக்கி கொடுத்திருந்தா கூட ஓபிஎஸ் பரவாயில்ல, இந்த ஓபிஎஸ் பரவாயில்லைங்கண்ணா.
ம்.
அந்த நிதி இவர் கஷ்டப்படாம ஊழல்ல சம்பாரிச்சு அந்த பணத்தை ஐம்பதாயிரம் ரூபாய் இலங்கை மக்களை போய் காப்பாத்துறாருங்களா.
ஆ, ஐம்பது. ம்.
இங்கே நாம துடிச்சுக்கிட்டு இருக்கிற தமிழ்நாட்டுல இருக்கிற நாம துடிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஐம்பது லட்சம்.
இவர் வந்து எந்த காலத்துலங்கண்ணா இவர் வந்துட்டு இவர் வந்துட்டு எச்ச கையில ஈ ஓட்டாதவர் வந்துட்டு ஐம்பது லட்சத்தை வந்து டொனேஷன் கொடுக்கறதுக்கு இவர் யாருங்கண்ணா?
ம்.
எல்லாம் ஊழல்ல வந்த பணம், அதை போயிட்டு ஒரு அரசாங்கம் வாங்குது பாருங்களேன்.
ம்.
ஒரு ஊழல்வாதி கொடுக்குற நிதி வந்து டொனேஷனை ஏத்துக்குது பாருங்க அரசாங்கம்.
ஆ.
கஷ்டங்கண்ணா இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப இது. அதுல அந்த வகையில இவர் இபிஎஸ் பாராட்டல, அந்த நிதியெல்லாம் கொடுக்கறதுக்கு போகல, அவர் சைலண்ட் ஆயிட்டாருங்கண்ணா. அவர் மேல இருக்கிற அந்த கேஸ் வழக்கு இதுல போயிட்டு இருக்குது, அதெல்லாம் கவர்மெண்ட் காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்கிற மாதிரி தெரியுதுங்கண்ணா.
ம்.
ரொம்ப கஷ்ட காலங்கண்ணா. இவங்க ரெண்டு பேரும் செல்லா காசுங்கண்ணா. இவங்க இனி ஒண்ணு கணக்குல எடுத்துக்க வேண்டியதே இல்லைங்கண்ணா.
ஆ.
அந்த அம்மாவும் அந்த அம்மாவோட டைம் இனி எவ்வளவு போராடினாலுமே அந்த அம்மா எதுவுமே சில காலம்தான். அந்த அம்மாவோட காலம் முடிஞ்சிருச்சுங்கண்ணா. சசிகலா அவங்களும் வந்துட்டு இனி சைன் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
அதனால ஒரு புதிய தலைமை தான் அதிமுகவை ஏத்துக்கணுங்கண்ணா. அது எம்ஜிஆர் தொண்டர்களாகிய நாம தான் ஏத்துக்கணுங்கண்ணா.
ம். இல்ல, நம்ம தான் உருவாக்கணும்.
ஆமாங்கண்ணா.
ம்.
இவன் ஓபிஎஸ் இபிஎஸ் எல்லாம் இனி கணக்குல எடுத்துக்க வேண்டியது இல்லைங்கன்னா அந்த அந்த அம்மாவி இவங்களை பத்தி பேசுறதே இனி டைம் வேஸ்ட்டுங்கண்ணா.
ம்.
இவங்களால இனி ஒண்ணுமே சாதிக்க முடியாதுங்கண்ணா. ஏதோ தலைவர் ஏற்படுத்தி வச்ச அமைப்புல இருக்கிற பொருளாதாரத்தை வச்சு இவங்க எல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான்.
ம்.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.